ஆக்சுவலி வெஜ்ஜு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நான்வெஜ்ஜை விட. ஒரு வீட்டு வந்து சாம்பார் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அத்தனை அம்சமும் இருக்கு. காட்ட சாட்டமான ஒரு சிக்கன் குழம்பு விஷம், ஒரு அத்தன்டிக்கான ஒரு மீன் குழம்பு வச்சு. ம் ம் மட்டன் கூட சாப்பிடும்போது ஃப்ரைடு மட்டன் மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஸ்மோக்கி ஃப்ளேவர் வருது. அட்டகாசமாக இருக்காங்க. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இன்னைக்கு லஞ்ச் சாப்பிட்றதுக்காக அண்ணா நகர்ல இருக்க பாயா ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பாயா தான். பாயா, இடியாப்பம், ஆப்பம் இதெல்லாம் வந்து இங்கே ஸ்பெஷலு. அண்ட் ஆல்சோ லஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு veg and non veg meal கொடுக்குறாங்க. பட் நம்ம ட்ரை பண்ண போகிறது நான்வெஜ் மீல் தான். ஏன்னா இங்கே வந்துட்டு வெஜ் மீல் ட்ரை பண்ணால் நல்லா இருக்காது. ஏன்னா பேரே வந்து பாயா ஹவுஸ் இல்லைங்களா. அண்ட் ஆல்சோ இவங்ககிட்ட வந்து நிறைய ஸ்டார்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோ சாப்பிட போகிறோம். அண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஹோட்டல்ஸ் இருந்தால் கமெண்ட்ல கொஞ்சம் சஜஷன் பண்ணுங்க. அங்கே போய்ட்டு vlog பண்ணலாம். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Anna Nagar F block first ஸ்ட்ரீட்ல இருக்கு. Annanagar East. Actually location நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இப்போ வாங்க போயிட்டு பாயா ஹவுஸ்ல லஞ்ச் சாப்பிடலாம். ஸோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்க non veg meal, veg meal, appam, paya எல்லாமே ட்ரை பண்ண போகிறோம். நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் நான் சொல்லிடுறேன். ஒரு இடியாப்பம் பாயா காம்போ வாங்கியிருக்கோம். லைக் வந்து அதில் வந்து பரோட்டா இருக்குது, ஆப்பம் இருக்குது. இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் தருவாங்க. டூ நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு பாயா வாங்கினீங்கன்னா கூட காம்போவில் இதை ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு உண்டான வெஜ் மீலும் இங்கே இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், வத்த குழம்பு, ஒரு கூட்டு பொரியல்னு ஒரு ரெண்டு வகையில் கொடுக்குறாங்க. ஸோ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டுமே ஒன்று கொடுத்துருவாங்க. இது ஒன் ஃபிஃப்டி காம்போல வருது. அண்ட் மட்டன் காம்போ ஒன்று இருக்குது. மட்டன் காம்போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டன் குழம்பு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் ஈரல், அப்புறம் வந்து மட்டன் சுக்கா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பவுலில் கொடுப்பாங்க. அண்ட் ஆல்சோ அதே மாதிரி தான் வந்து பாயாசம், ரசம், மோர் இதெல்லாம் வந்துடும். அதே வந்து ஃபிஷ் மீல் ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் மீன் போட்டு அது குழம்பு ஒன்று கொடுப்பாங்க. இதோட வந்துடும். அண்ட் நம்ம கூட இது கூட என்ன வாங்கியிருக்கோம்னா மிளகு சிக்கன் ஒன்று வாங்கியிருக்கோம். And ghee rice nine chicken ninety six அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்போ, அது ரெண்டுமே வாங்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் தான் இப்போ சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா வெஜ் மீல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பருப்பு பொடி போட்டுப்போம் ஃபர்ஸ்ட்டு. அடுத்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமா போதும்டா, நீங்கள் வரமாட்டோங்களே. ஸோ நெய் ஊற்றியாச்சு, பிசைஞ்சிக்கலாம். நல்லா பேசுகிறேன்ல, நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான். ஆவா நீ என்னடா ஆவுன்ற. ஸோ இது நல்லா பிசைஞ்சாச்சு. சாப்பாடு வந்து நல்லா வந்து சுட சுட வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரைஸோட குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. கொஞ்சம் அப்படியே பப்ளி பப்ளியாக இருக்குது rice. First bite of Madras பாயாவோட சாப்பாடு.
ம் நல்லா இருக்கு. நெய் மட்டும் வந்து நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற நெய் போல இருக்குது. பட் இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு நெய் வரும். அந்த நெய் டாமினேஷன் அதிகமாக இருக்காது. சில ஹோட்டல் நான் சாப்பிட்ருக்கேன். முழுங்கிட்டு சொல்கிறேன், நிறைய பேர் இந்த முழுங்கிட்டு பேசுப்பா, முழுங்கிட்டு பேட்டி கொடுப்பான்றாங்க. பட் அது வாயில் போனோன்னே அந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் பேசுகிறேன். மற்றபடி வந்து உங்களுக்கு புரியக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எடுக்கிறதே உங்களுக்காக தான் வீடியோ, புரியணுன்றதுக்காக. ஸோ இது வந்து நெய் மட்டும் தான் கொஞ்சம் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் வந்து ரைஸில் அந்த மிளகு பொடியோட ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம சாம்பாருக்கு போவோம். ஸோ சாம்பாரில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறி போட்டிருக்காங்க போல இருக்குது. கைஸ் சாரி கைஸ், கடைசியாக முடிக்கும் போது மிளகு பொடின்ட்டேன். அது மிளகு பொடியில் பருப்பு பொடி. அந்த ஒரு சாப்பிட்டு ரொம்ப டைம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகுது. அந்த ஒரு கிறக்கத்தில் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பேன். இவங்களோட சாம்பார் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் மெயின் மேட்ரு. அது சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி. ம் நான் சொன்னேன்ல, பக்கா ஹோம்லி. ஒரு வீட்டு வந்து சாம்பார் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அத்தனை அம்சமும் இருக்கு. ஒரு டேஸ்டியான சாம்பார் கைஸ் இது. மெயினாக அந்த முருங்கக்காய் ஃப்ளேவரும் அந்த சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் தான் அடி புளி. I love it, சூப்பராக இருக்குது. ம் சாம்பார் ஆக்சுவலி வந்து நான் கொஞ்சமாக ஊற்றணும் தான் நினச்சேன். பட் ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சு. ஓவர் ஃப்ளோ ஆனது நல்லதான். ஆனால் நான் ஒரு பைட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றது கிடையாது அந்தந்த குழம்ப. பட் இது எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன். ஒர்த்து செம்மையாக இருக்குது. ம் ஸோ நெக்ஸ்ட்டு காரக்குழம்பு. இது மேலேயே பார்த்தீங்கன்னா அவங்க பூண்டு போட்டிருக்காங்க. அவனை பாருங்களேன், அடடடடா, குண்டு காஞ்ச மிளகா பூண்டு, இவனும் அசத்தலாக இருப்பான் போல இருக்கான். பூண்டு பாருங்க அப்படியே போதுங்க, அப்பா அப்படியே கரையிறாங்க அவன். ஆக்சுவலி அவனை சாதாரணமாலாம் போடக்கூடாது, அப்பளத்தை வச்சு போடணும். சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். ம் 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 ஃபேண்டாஸ்டிக் கைஸ், சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வத்த குழம்பு கைஸ். அப்பா அந்த பூண்டு ஃப்ளேவர் கூட கலந்து, ஓ my God, நான் சாப்பிட்டதுல ஒன் ஆஃப் the best ஒரு வத்த குழம்பு வந்து இது கைஸ். இது அமேசிங்காக இருக்குது. அந்த ஃப்ளேவரு, அந்த மசாலா சூப்பராக இருக்குது. லைட்டாக வந்து வத்த குழம்பு லைட்டாக கசக்கும், லைட்டாக கசந்தா தான் அது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லைட்டாக கசந்து அந்த ஃப்ளேவரு ஃபென்டாஸ்டிக், சூப்பராக இருக்குது. I love it personally. இங்கே வந்தீங்கன்னா வெஜ் மீலு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. அந்த மெயினாக அந்த வத்த குழம்பு சாம்பாருக்காக ட்ரை பண்ணலாம். வத்த குழம்பு வந்து சாம்பார் வந்து படுக்க வச்சிருது, அந்த அளவுக்கு வத்த குழம்பு சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்கள்ட்ட வந்து பொரியல்லாம் கூட இருக்குது. உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் கொடுக்குறாங்க. உருளைக்கிழங்கு இது ரெண்டு வகையான பொரியல், ஒரு கூட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்ருவோம். ம் ம் nice, super. Oh my guys, I love this கூட்டு கைஸ் பர்சனலி. செம்மையாக செஞ்சுருக்காங்க மாஸ்டரு. ம் அமேசிங், அடி பொரியல் பயங்கரமாக இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு பொரியல், பீன்ஸ்லேயே சின்னதாக ஒரு காய்கறி வரும், அவரைக்காய், அவரைக்காய் அதோட பொரியல் இது. ம் பாங்க நான்வெஜ் வெஜிடேரியன் ஹோட்டல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் வந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. I love it personally. So veg வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. மோரும் ரசம் மட்டும் தான் பெண்டிங். நம்ம என்ன பண்ணலாம், மட்டன் குழம்புக்கு போகலாம். இவங்களுக்கு பீஸோட கொடுக்குறாங்க அவங்க ஆக்சுவலி. அங்கே பாருங்க, ஒரு ரிப்பு பீஸு. ஸோ குழம்பு ஊற்றிப்போம். அவ்வளோதான், இவ்வளோ தான் போட முடியும். கொஞ்சமாக ஊற்றலாம்னு பார்த்தா நிறைய போயிடுது. இங்கே பாருங்கள் மீட்டு, அடேங்க அப்பா என்ன மாதிரி பிரிகிறான் பாருங்க. வா, என்ன பிங்கிஷ் பாருங்க கைஸ். ம் செம்ம சூப்பர். ஸோ மட்டன் மீட்டு பயங்கரமாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ காமிச்ச மாதிரி. அண்ட் இந்த டேஸ்ட் வந்து லைக் வந்து இந்த சப்பாத்தி இடியாப்பம் பரோட்டாக்கெலாம் வந்து இவன் பயங்கரமாக இருப்பாங்க. ஆனால் மைல்டாக இருக்குது, ரொம்ப காரமாக இல்லாமல் மைல்டான ஒரு மட்டன் குழம்பு. ம் ஆமாம், ரைஸ் கொஞ்சம் போட்டுப்போம். ஸோ அடுத்து வந்து நம்ம சிக்கன் குழம்புக்கு போகலாம். ஊற்றிப்போம் கொஞ்சம் சிக்கன் குழம்பு. ஓ my God, நல்லா சுட சுட நல்ல கலரில் இருக்கிற சிக்கன் குழம்பு. ஸோ இவனை போடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உட்காந்துட்டு ஒரு மட்டன் மீல் வாங்கிட்டு கொஞ்சமாக வந்து எனக்கு மட்டன் மீல்ல வந்து மட்டன் குழம்பு மட்டும் தான் வரும், கொஞ்சமாக சிக்கன் குழம்பு தாங்க, கொஞ்சமாக மீன் குழம்பு தாங்கன்னா தருவாங்களா ஆக்சுவலி. அதே மாதிரி வந்து நீங்கள் சிக்கன் மீல் வாங்கிட்டு மட்டன் குழம்பு தாங்கன்னா தருவாங்க. பட் பீசஸ் வராது. இப்போ எனக்கு ஒரு ரெண்டு பீஸ் வந்தது இல்லையா மட்டன் குழம்புல, அதே மாதிரி சிக்கன் குழம்புக்கு பீஸ் வரும் தனியாக, அதே மாதிரி மீன் குழம்புக்கு மீன் தனியாக பீஸ் வரும். அதெல்லாம் வந்து தர மாட்டாங்க. வெறும் குழம்பு வேணால் நீங்கள் டேஸ்ட்டுக்கு வேணால் கொடுப்பாங்க. ஓகே, நம்ம வந்து சிக்கன் குழம்பு போவோம். ம் ம் காட்ட சாட்டமான ஒரு சிக்கன் குழம்பு வேஷம் அடிப்பொலி. ம் அந்த சுட சுட சாப்பாட்டுக்கும் அந்த சிக்கன் குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்குது. மெயினாக மஸ்ட்டு சாப்பாடு சூடாக இருந்தது, குழம்பு சூடாக இருந்ததுன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு வாங்க பாருங்கள். My God, அங்கே பாருங்கள் கலரே பயங்கரமாக இருக்கும் இவனுமே. ஸோ அடுத்து மீன் குழம்பு. இன்றைக்கி ஆக்சுவலி வந்து எப்போவுமே நான் வந்து வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக தான் விளாக் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி தான் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் கலந்து வச்சு ஒரு பயங்கரமான விருந்து எனக்கு ஆக்சுவலி. ம் ஒரு அத்தன்டிக்கான ஒரு மீன் குழம்பு வச்சுது. உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும். இதில் லைட்டாக ஸ்வீட்டாக வேறு வந்துட்டு போகுது. எனக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பிட்றேன். சிலது ஒன்று ரொம்ப புளிப்பு டாமினேட்டராக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. இது ஒரு சூப்பராக அந்த காரசாரம் இல்லாமல் இருக்குது மீன் குழம்பு. காட்டாக இருக்கும்ல அந்த மாதிரி இல்லை, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ம் என்னடா இவன் சாப்பிட்ற குழம்புலாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கானேன்னு சொல்கிறான்னா உண்மையாகவே ஃபென்டாஸ்டிக்காக தான் இருக்குது. இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிறேன். பட் எனக்கு நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஃபஸ்ட்டு முக்கியம். இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. இது வரைக்கும் சாப்பிட்டதில் ஒரு ஹோம்லியான ஃபுட் மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலி. எனக்கு தரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து மட்டன் சுக்கா அப்படியே சாப்பிட்ருவோம், ட்ரை பண்ணிடுவோம். ஸோ மட்டன் சுக்காவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ் இந்த குவான்டிட்டியில் வருது. ஸோ இவனை வந்து உள்ளேருந்து தோண்டி எடுப்போம். ரெண்டு பீஸுங்க பாருங்க, போகுமா? இதுவுமே வந்து ஒரு மாதிரி மிளகு வறுவல் மாதிரி தான் இருக்குது. இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெப்பரிஷ் கலரில் இருக்கும்.
ம் மட்டன் வாசம் இதெல்லாம் ஃப்ரைடு மட்டன் மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஸ்மோக்கி ஃப்ளேவர் வருது. ம் நல்லா இருக்குது. அந்த கம் கருவேப்பிலை டாமினேஷனாக ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து I love it. ஆனால் வந்து கொஞ்சம் சூடாக இருந்துருக்கணும். நாங்கள் தான் லேட் பண்ணிட்டோம். சூடாக சாப்பிட்டு தான் இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அதை பற்றி. ஸோ கூடயே வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வறுவல், இது இது கோழி மிளகு வறுவல். இது மேலே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா விதை, ஜீரகம், இது எல்லாமே தெரியும். இவன் ஒரு பீஸ் வாங்குவோம். ஸோ சிக்கன் மிளகு வறுவல். பட் எனக்கு மட்டன் தான்ப்பா பிடிச்சிருக்கு. Why because smoky flavour. ம் நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல, நல்லா இருந்தது. அது நல்லா ஃப்ரைடு ஃப்ரை பண்ணி எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இந்த கோல் பார்பிக்யூலாம் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த ஃப்ளேவரில் இந்த மட்டனை. பட் சிக்கனை விட மட்டன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இவங்க நான்வெஜ் மீல்ல இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈரலும் மட்டன் சுக்காவும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து மட்டன் லிவர் ட்ரை பண்ண போகிறோம். இவனுமே ஆறி போய் கிடக்குறான். இந்த மாதிரி நல்லா பச்சை பசேல்னு கலரில் டார்க் க்ரீன் கலரில் இருக்கான் இவன். ம் ம் ஓகே. எனக்கு அந்த சைட் டிஷ் வந்து அவ்வளோ அந்த ஸ்பேர்லாம் அவ்வளோ பிடிக்காது. எனக்கு ஓகேவா தெரியுது. உங்களுக்கு லிவர் பிடிக்கும், நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது மீல்ஸ் கூட வந்துடும், நீங்கள் தனியாக பே பண்ண அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து மட்டன் சுக்கா. இவனை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அவன் கலர்லேயே இருக்கான் அவன். இதில் ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரல, அதில் மட்டும் ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து எனக்கு தெரிஞ்சு அது தனியாக வந்து செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக மட்டன் சுக்கான்னு தனியாக வந்து அந்த கடையெல்லாம் போட்டு செஞ்சு அது தனியாக ப்ரிப்பேர் போல இருக்குது. பட் இதை விட எனக்கு வந்து தனியாக வாங்கின மட்டன் சுக்கா தரமாக இருக்குது. இது ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர்றதில்ல. ஸோ அடுத்து இருக்கிறது நம்ம என்ன பண்ணோம்னா இந்த சாப்பாடு அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ரசத்துக்காக கீ ரைஸ் சாப்பிடுவோம். கீ ரைஸ் இங்கே பாருங்கள், டூ டுவெண்ட்டி ருபீஸில் இந்த கீ ரைஸ் வரும். ஸோ இவனை கொஞ்சம் போட்டுப்போம். இவன் கூட காம்போவில் சிக்கன் நைன்டி சிக்ஸு, இது என்ன எதுக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு தெரில. சிக்கன் நைன்டி சிக்ஸ் இருக்குது இதில். இவனையும் இப்படி வச்சுட்டு கொஞ்சம் லெமன் எடுத்து அப்படி போட்டுட்டு let's we start. So இது லைக் சீரக சம்பா ரைஸில் செஞ்ச வந்து கீ ரைஸ். ஸோ ட்ரை பண்ணுவோம். ம் அப்படியேங்க அப்பா, ஐயோ இது கூட ஏதாவது கலந்து சாப்பிடணுமே நான். எங்கப்பா சிக்கன் மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு செம்மையாக இருக்கும் கைஸ். கீ ரைஸ் செம்மையாக இருக்குங்க. ம் ஐயோ செம்ம டேஸ்ட்டு. ம் ம் மட்டன் கூட சாப்பிடும்போது ஹெவன்லி ஃபீல் கைஸ். இது செம்மையாக இருக்குங்க. ஆ ஆக்சுவலி இந்த ஆம்லெட்ன்ற ஒரு பையனை வாங்கினோம் நாங்கள், உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை. பாதி காலி ஆகிட்டான் இவன். ஆம்லெட்டுங்க இவனையும் வாங்கியிருந்தோம் நாங்கள். கீ ரைஸ் செம்ம கைஸ், செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. ம் அந்த நெய் வாசம் ப அப்பா என்ன சொல்கிறது, செம்மையாக இருக்கும். அவன் கீ ரைஸ் கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நைன்டி சிக்ஸ் ட்ரை பண்ணோம். போன்லெஸ் ஆக்சுவலி இது.
Normal chicken sixty five masala தான் இது. வந்து போன்லெஸ்னால நைன்டி சிக்ஸ்னு வச்சுருக்காங்க போல இருக்கு. பட் டேஸ்ட் நல்லாயிருக்கு. அந்த மசாலா வந்து நல்லா உள்ள வரைக்கும் வந்து நல்லா டீப்பாக போயிருக்கு. I love it, சூப்பராக இருக்குது. அடுத்து என்னென்னா, நாங்கள் பிளாக் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பையனை தான் செய்யலாம் வச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். எந்த பையனை? அந்த பாயாவை. பட்டு கிடைக்கவில்லை டைம். இவனை இதில் போட்டுடலாம். ஒரு பீஸ் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்குது இது வந்து. ஸோ இதை இடியாப்பத்து கூட சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பாயா வந்து அப்படியே உடஞ்சி விழுது கைஸ். அந்த அதோட பீஸு போவோம். ம் ம் ஸோ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாயா, சூப்பர். அது கூட வந்து நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா பொரோட்டாவுமே வாங்கியிருந்தேன். அவங்க இந்த மாதிரி ரெண்டு பரோட்டா கொடுப்பாங்க உங்களுக்கு. இது ஆக்சுவலி நாங்கள் வந்து ஷார்ட்ஸாக இப்படி இருக்கும்போது உடஞ்சி போச்சு. மற்றபடி அவங்க கரெக்டாக கொடுத்தாங்க. இது கூட நீங்கள் வேணும்னா ரெண்டு ஆப்பம், ரெண்டு பரோட்டா, ரெண்டு இடியாப்பம், எது வேணாலும் ரெண்டு தான் வாங்கிக்கலாம். இட்லி மட்டும் மூணு இட்லி கொடுப்பாங்க. அதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா two hundred ninety nine. Already இது பார்த்துருப்பீங்க, இந்த பாயோட குவான்டிட்டி இவ்வளோ வரும். நான் வந்து லேட்டாக வந்தேன் ஆக்சுவலி, அதனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பீசஸ் வந்து கம்மியாக இருக்குது. எல்லாம் பெரிய லெக் பீஸே கிடச்சிருக்கும். நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், அப்படியே தாவி திரும்ப அகைன் அந்த சாப்பாடை உள்ளே வலிச்சு ரசம் மோர் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம். இவங்களோட ரசம் ஃபஸ்ட்டு குடிப்போம் கொஞ்சம். Wow, I love it. தக்காளி ரசம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது மக்களே, சரியாக இருக்கும். ஆக்சுவலி வெஜ்ஜு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நான்வெஜ்ஜை விட. ஏன்னா எல்லா குழம்பும் அட்டகாசமாக இருக்குது நான்வெஜ்ஜை விட. இங்க ம் அடிப்பொலி அட்டகாசமாக இருக்காங்க, சூப்பர். ம் சூப்பர் சூப்பர். இவ்வளோ நேரமாக ரொம்ப க்ரௌடாக இருந்தது. நாங்கள் க்ரௌடெல்லாம் வழி அனுப்பிச்சு வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆக்சுவலி. அண்ட் வந்து இவங்களோட இன்டீரியர் பிளேஸ் பார்த்தீங்கன்னா லைக் வந்து வீட்டை வந்து இவங்க வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரூம் இங்கே ஒரு ரூம் இருக்குது, அந்த சைடில் ஒரு ரூம் இருக்குது, நடுவில் ஹாலு, என்ட்ரன்ஸு. ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஹோம்லியாக இருக்குது ஆக்சுவலி. என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வீடு வந்து ரெனோவேட் பண்ண மாதிரி தான் இவங்க ரெனோவேட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக அண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கேட்டதான் எடுத்து கொடுக்குறாங்க. நமக்குன்னு மட்டும் கிடையாது, அண்ட் வர்ற வந்து எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து சர்வ் பண்ணுறாங்க, நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க சாப்பாடு மாதிரியே வந்து அவங்க ஆம்பியன்ஸும் அவங்க சர்வீஸும் வந்து சூப்பராக இருக்குது. இது பேருக்கெல்லாம் சொல்ல, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா will come to know. சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. ரசம் முடிஞ்சிச்சு. அடுத்தது மோர் வந்து இந்த மாதிரி கப்பில் கொடுக்குறாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டிங்களாலும் கொடுப்பாங்க. ம் பக்காவான மோருங்க. உள்ளே வந்து ஜீரகம்லாம் அரைச்சி போட்டிருக்காங்க. ம் ரவிட். அண்ட் வந்து பாயாசம் பருப்பு பாயாசம் செம்மையாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருப்பேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரீஃப் பண்ண சின்னதாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஸோ மக்கள், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்ச வந்தாச்சு. ஃபுட்டு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க ஹலாலான்னு சொல்லிட்டு, இது வந்து ஹலால் தான். இங்கே ரெண்டு இடத்துல போர்டு மாட்டி வச்சிருக்காங்க. நான் சாப்பிட்டதுல எனக்கு ரொம்ப பிடிச்சதுல வெஜ்ஜில் சாம்பார் அண்ட் வத்த குழம்பு செம்மையாக இருந்தது. நான்வெஜ்ஜில் மட்டன் சுக்கா அடிப்பொலி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு இங்கே நல்லா இருக்குது கைஸ். ஆக்சுவலி நான் எதிர்பார்த்துட்டு நான்வெஜ் பயங்கரமாக பீட் பண்ணணுன்னு, ஆனால் வெஜ்ஜு ஹோம் ஸ்டைலில் இவங்க வந்து பக்காவாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ. நான் சாப்பிட்டதில் one of the best veg வந்து ஒரு நான்வெஜ் ஹோட்டலில் இதுக்கு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடம் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த மெட்ராஸ் பாயோட Location நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அண்ட் ப்ரைஸ் எல்லாமே கூட நான் சாப்பிடும்போது சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம். நான் என்ன பண்ணுறேன்னா சூப்பராக இதே மாதிரி இன்னொரு vlogல மீட் பண்ணுறேன். அண்ட் டாடா பாய்.